Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, நீ துன்பப்படும் பொழுது உன்னை பார்த்து கொண்டிருந்தவர்களுக்கு ஏதாவது கஷ்டம் என்றால் நீ உடனே ஓடுகிறாய். ஆனால் அவர்கள் நீ துன்பப்படும் பொழுது உன்னை திரும்பி கூட பார்க்கவில்லை. நீ படாத கஷ்டமா? நீ ப எதிர்பார்க்க எதிர்பாராமல் நடந்த உன் வாழ்க்கை எப்படியெல்லாம் புரட்டி போட்டது. அதை கூட மற்றவர்கள் ஒரு நாள் கூட உன்னை நினைத்து பார்க்கவில்லை. என்ன என்று கூட உன்னை கேட்கவில்லை. அது உனக்கு புரிந்திருக்கும். நிச்சயமாக அதை நினைத்து நீ அதிகமாக வருத்தப்பட்டிருக்கிறாய். ஒன்று ஒன்று புரிந்து கொள். ஆனால் உனக்கு என்ன துன்பங்கள் வந்தாலும் யாரும் திரும்பி பார்க்கவில்லை என்றாலும் உன்னால் தாங்கும் சக்தியை இறைவன் தந்திருந்தான். ஏனென்றால் இறைவன் வந்து உன் நீ இன்று கூட யாருக்காவது துன்பம் என்றால் உடனே ஓடி பார்க்கிறாய். ஏனென்றால் உன்னை ஏளனம் செய்தவர்களாக இருந்தாலும் உன்னை திரும்பி பார்க்காதவர்களாக இருந்தால் கூட நீ உடனே அவர்களை சென்று பார்க்கிறாய். அப்படி ஒரு மனதை உனக்கு இறைவன் தந்திருக்கிறான். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாராகியின் அருகில் நீ இருக்கிறாய். ஏனென்றால் உன் எண்ணத்தால் மிகவும் நீ உயர்ந்தவள். அப்படி இருக்கிறவர்களை மட்டுமே இந்த வாராகி அணைத்து கொள்வாள். நான் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன் உன் வாழ்க்கையை. நீ படாத துன்பங்களை பட்டு அவமானங்களையும் அசிங்கங்களையும் சுமந்து வாழ்ந்து கொண்டிருப்பவள். ஆனால் இன்று கூட உன்னால் எந்த உயர்வையும் அடைய முடியவில்லை. அப்படி இருக்கும் பொழுது கூட மற்றவர்கள் துன்பப்படும் பொழுது ஐயோ பாவம் என்றுதான் ஓடுகிறாய். ஆனால் அன்று உனக்காக அவர்கள் ஒரு வார்த்தை கூட நீ நலமுடன் இருக்கிறாயா என்று திரும்பி பார்க்கவில்லை. ஆனாலும் நீ எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும், ஏன் உன்னுடைய பொருளாதார ரீதியில் உனக்கு பிரச்சனைகள் வந்தாலும் அவர்களிடம் நீ அதை காட்டிக்கொள்ளாமல் கூட உதவி செய்து கொண்டுதான் இருக்கிறாய். ஆனால் அவர்கள் அதை புரிந்து கொள்ளாமல் இன்றும் உன் வாழ்க்கையில் ஏதாவது நடந்தால் காதில் வருமா என்று தான் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த சூழ்நிலைக்கு உன்னை என்றுமே இந்த வாராகி விட்டுவிட மாட்டேன். நீ அதை புரிந்து கொள்ள வேண்டும். அன்று என்னிடம் வந்து நின்றாய். நான் இன்று வரை உன்னை காப்பாற்றும் சூழ்நிலைகளை யோசித்து கொண்டே இருக்கிறேன். எந்த ஒரு சூழ்நிலையிலும் நீ தடுமாறாமல் வாழ்வதற்கு அந்த நாளிலிருந்து இன்று வரை உன்னை நான் கை கொடுத்து கொண்டிருக்கிறேன். ஏனென்றால் நீ நினைக்கலாம், இன்றும் உயரவில்லை, நாம் மற்றவர்கள் அவமானத்தில்தான் அவமானமாக நினைக்கும் இடத்தில்தான் நாம் இருக்கிறோம் என்று நீ நினைத்து கொண்டிருக்கிறாய். நிச்சயமாக இல்லை. எந்த இடத்திலும் நீ யாரிடமும் போய் நிற்கவில்லை. எந்த சூழ்நிலையிலும் நீ அவமானத்தை சுமக்கவில்லை. ஏனென்றால் மற்றவர்களுடைய உதவியை வாங்கி கொண்டவர்கள் நிச்சயமாக அவமானப்பட்டு நிற்பார்கள். அவர்களால் திருப்பி தர முடியாது. ஆனால் அந்த இந்த வாராகியானவள் உனக்கு அந்த நிலையை தரவில்லை. அப்பொழுதே நீ புரிந்து கொள்ள வேண்டும், நீ மிக உயரத்தில்தான் இருக்கிறாய் என்று. நீ என்று தாழ்ந்தாய் நீ வந்து உயரத்தை அடைய முடியாமல் இருப்பதற்கு. நிச்சயமாக நீ உயரத்தில்தான் இருக்கிறாய். உன்னை பற்றி மற்றவர்களுக்கு தெரியாது, ஆனால் இந்த வாராகிக்கு அனைத்துமே தெரியும். ஏனென்றால் உன்னிடம் ஒரு பொருள் இல்லை என்றாலும் மற்றவர்கள் வந்து கேட்கும் பொழுது அதை எப்படியாவது அவர்களுக்கு தர வேண்டும் என்று சிந்திக்கக்கூடியவள் நீ. அதை அந்த மனதையெல்லாம் உன்னடை உன்னிடம் பார்த்துதான் இந்த வாராகி உன் இல்லத்தில் அமைதியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அமைதியும் நிதானமும் இருக்கும் இல்லத்தில்தான் என்றுமே இந்த வாராகி இருப்பேன். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ நினைக்கலாம் பணக்காரர் வீட்டிலும் கோடீஸ்வரன் வீட்டிலும் தான் இந்த வாராகி இருப்பான் என்று. நிச்சயமாக கிடையாது. மனதால் யார் தூய்மையானவர்களாக இருக்கிறார்களோ, அன்பானவர்களாக இருக்கிறார்களோ, அடுத்தவர்களை அரவணைக்கும்படி இருக்கிறார்களோ அவர்கள் இல்லத்தில் நான் நிச்சயமாக குடியிருப்பேன். நான் எந்த இல்லத்தில் இருக்கிறேனோ அவர்கள் வசதியாக இருக்கிறார்களா என்பதனை விட அவர்கள் தெளிந்த நிலையில் இருக்கிறார்களா என்று பார்ப்பேன். அந்த தெளிந்த நிலையில் மட்டும்தான் இந்த வாராகி இருப்பேன். சில இல்லத்தில் சில மக்கள் பார்த்தால் மனதால் குழப்பமடைந்து பார்த்தால் வசதியாக இருப்பார்கள். அங்கெல்லாம் நான் இருப்பது கிடையாது. அதுபோல் உன் அருகில்தான் நான் இருக்கிறேன். நீ கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. உன்னை உயரத்தில் நிறுத்த வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உன்னுடைய வாழ்க்கையை என்னிடம் விட்டுவிட்டாய். பிறகு நீ கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. உன்னை ஒரு நாள் பார்த்தவர்கள் உன்னை எது எது வேண்டுமானாலும் பேசலாம். ஆனால் உன்னை பிறப்பா பிறப்பிலிருந்து இன்று வரை உன்னுடைய ஆயுள் முடியும் வரை காக்கக்கூடியவள் நான். நான் பார்த்து கொள்வேன் அனைத்தையும். நீ கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. உனக்கான கவலையை ஒதுக்கி தள்ளு. நான் இருக்கிறேன் உனக்கு. உன் இல்லத்திலேயே நான் இருக்கும் பொழுது நீ ஏன் கவலைப்பட வேண்டும்? உன் பின்னால் வருபவள் நான், உன் முன்னால் வருபவள் நான். நான் இருக்கிறேன் அனைத்துமாக. உன்னை காப்பதுதான் என் கடமை. அதனால் நீ கவலையே படாதே. நீ யாரையும் நம்பாதே. நான் இருக்கிறேன். இந்த வாராகியை நம்பு. பிறகு நீ கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. மனதால் எந்த குழப்பமும் வேண்டாம். உன் நீ வாழ்க்கையில் உயரும் நேரம் நிச்சயமாக வரும். அதை நீ நம்பு. நம்பிக்கையோடு எவ்வளவோ கடந்து வந்த உனக்கு இந்த நம்பிக்கை இல்லாமல் இருந்திருக்காது. எந்த சூழ்நிலையிலும் உன்னுடைய வறுமையிலும் கூட எந்த நிலையிலும் நீ தடுமாறாமல் ஒரு நிலையாக எப்படியாவது வாழ்ந்து காட்டுவோம் என்று நினைத்தவள் நீ. இன்று ஒரு உயர்வு வரும் பொழுது நீ ஏன் தடுமாற வேண்டும்? இந்த உயர்வானது உனக்கு அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்லும் என்பதனை நீ என்றுமே மறந்து விடாதே. அதற்காக நீ என்றுமே தடுமாறவும் தடுமாறாதே. நிலையாக மனதுடன் எவ்வளவோ சுமந்து வந்தாய். நிலையில்லாத மனதாக உன்னை நீ ஆக்கிக் கொள்ள வேண்டாம். இந்த வாராகி உனக்கு தக்க ச சமயத்தில் வந்து கை கொடுப்பேன். கவலையே படாதே. என்னென்னவோ செயல்களை எல்லாம் எப்படியெல்லாமோ நீ வந்தவள். அதனால் இந்த ஒரு சூழ்நிலை மாறும், நிச்சயமாக மாற்றுவேன். இந்த வாராகியை நம்பு. நம்பிதான் இவ்வளவு காலமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். நன்றாக யோசித்துப்பார். ஒரு சூழ்நிலையில் என் கோயிலில் வந்து நீதான் அனைத்தும், நீதான் எனக்கு, யாரும் இல்லாத என் எனக்கு நான் உன்னை தாயாகவே ஆக்கிக்கொள்ள விருப்பப்படுகிறேன் என்று கேட்டாய். இன்று வரை நான் உன் உள்ளத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். நீ என் உள்ளத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது இந்த வாராகி நம்பிய பிறகு மற்றவர்கள் பேசும் எந்த வார்த்தையும் உன்னை வந்து சேராது. யாரார் உன்னை என்ன கேலியாக செய்தார்களோ அவர்களெல்லாம் உன்னை திரும்பி பார்க்கும் அளவிற்கு இந்த வாராகி வைத்திருப்பேன். நிச்சயமாக ஒன்றை தெரிந்து கொள். இறைவனிடம் வராதவர்கள் யாருமே எந்த உயர்வை அடைந்தாலும் அது பூர்த்தி ஆகாது. யார் இறைவனிடம் இருக்கிறார்களோ உயர்வு தேவையில்லை. ஆனால் அவர்கள் வாழ்க்கையானது பூர்த்தியாகவும் நிதானமாகவும் இருக்கும். நிதானம் என்றால் அவர்கள் தெளி சின்ன வாழ்க்கையை கூட தெளிந்த வாழ்க்கையாக வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். அதனால் நீ கவலைப்படாதே. என்றுமே இந்த வாராகி உனக்கு துணையிருந்து காப்பாற்றுவேன். நீ நலமுடன் வாழ்வாய். நிச்சயமாக வாராகியை நம்பு. ஜெய் வாராகி.